அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடைக்குள்ளாக நிற்கிறோம். ஸோ இன்றைக்கும் வந்து கடைக்குள்ளான வேலை திட்டத்தை தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவிலேருந்து ஒரு அக்கா வந்து சார் ப்ளவுஸ் தைக்க தந்தவாங்க தந்தவங்கன்னு சொல்லி அண்டைய சொல்லியிருந்தேன். அதாவது வந்து முப்பத்தஞ்சு வருஷம் கனடாவில் இருந்து போட்டு கனடாவிலேருந்து இலங்கையில் வந்து ஒரு பத்து மாதம் நிற்கிறாங்க. ஸோ அதாவது வந்து கனடா வாழ்க்கை போதும், எனக்கு வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கத்தான் விருப்பமாக இருக்குன்னு சொல்லி போட்டு வந்து நிற்கிறாங்க. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை இடத்துல சார் ப்ளவுஸ் தச்சு தனக்கு வந்து செட் ஆகலை, அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க செட் ஆகலைன்னு சொல்லி போட்டு இந்த கடையை பற்றி அறிஞ்சு இந்த கடைக்கு வந்திருக்காங்க. அப்போ கட்டாயமே வந்து அவங்களுக்கு நல்ல வடிவாக அந்த சார் ப்ளவுஸை தச்சு கொடுக்கணுன்றதான் என்னுடைய நோக்கம் ஃபுல்லாக. அதால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை அப்படி எனக்கு எல்லா வேலையும் பட்டி கொடுத்து போட்டு அந்த அக்காவுடைய சார் ப்ளவுஸை வந்து நான் தைக்க போன். உண்மைக்கு வந்து கழுத்துகள் எல்லாம் ஒரு என்னென்னு சொல்கிற டீப் கூடின கழுத்துகள். அப்போ அதெல்லாத்தையும் நான் ஒரு நாளுமே வந்து அப்படி தைக்கல. ஆனால் அன்றைக்கு தான் முதல் முதலாக அப்படியா நான் தைக்க போன். ஆனால் அவங்க பெரும்பாலும் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இவ்விடத்துக்கு வந்து சுருக்குதான். ஸோ நிறைய பேர்ட்ட சார் ப்ளவுஸ் நான் பார்த்துருக்கேன். ஸோ இவ்விடத்துக்கு வந்து சுருக்குறது கூட அந்த என்னென்னு சொல்கிற கைரியால் கமக்கட்டு பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு என்னன்னு சொல்கிற அந்த காப்பி பிடிச்ச மாதிரி ஒரு சுருக்கு கொண்டு வரும். அப்போ அது வந்து நிறைய பேருடைய சாரல் ப்ளவுஸில் இருக்குது. ஸோ அதை என்னத்துக்காக வருதுன்னு சொல்லி உண்மைக்கும் வந்து அதை நான் வந்து ஆரம்பத்தில் கடை வச்சிருக்கீங்க அதை வந்து அரைஞ்சு நான் நல்லபடியாக செய்து கொடுத்தேன் நான். அப்போ இவங்களும் வந்து அதை தான் சொன்னவங்க, நீங்களும் அப்படி சொல்கிறீங்க, இதுக்குள்ள சுருக்கு விழாமல் தச்சு தருவீங்களா அப்படின்னு சொல்லி தான் கேட்டவங்க. ஏன்னு சொன்னால் எல்லா கடைக்காரருமே நான் தைக்க போனோன்னே எதுவும் சுருக்கு வந்தோன்னே சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான உடம்பு, அப்போ கட்டாயம் இதுக்குள்ள சுருக்கு விழும்னு சொல்லி இருந்தவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லி. அப்போ நான் அளந்து பார்க்க அளந்து பார்த்தேன், அவங்களுக்கு வந்து பெரிய அளவான உடம்பும் இல்லை, அதே மாதிரி வித்தியாசமான உடம்பு ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு என்னென்ன மாதிரி எப்படி இப்படி இருக்கணுமோ அது எல்லாமே வந்து அந்தந்த சைஸில் அப்படி அப்படி இருக்கண்டேக்கல. அப்போ அது வந்து தைக்க கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும்ன்ற மாதிரி நினைக்கிறேன். அப்போ பார்ப்போம், என்னுடைய நம்பிக்கை நான் வந்து நல்ல வடிவாக தைச்சி கொடுப்பேன். அப்போ அந்த வகையில் அவங்களுக்கு வந்து நான் கன்ஃபார்மாக சொல்லி விட்டான், எந்த ஒரு சுருக்கும் இல்லாமல் தைச்சி தரலாம் வாங்க அப்படின்னு சொல்லி பத்தாந்தேதி தரலாம்னு சொல்லியிருந்தான். அவங்க வந்து பத்தாந்தேதி காலையிலேயே வந்துட்டாங்க. இப்போ நான் கடை திறந்து கடையெல்லாம் ஒதுக்கி கூட்டி கொண்டிருக்கிறேன். வெளியில நின்று வந்து நிற்கிறாங்க, சார் ப்ளவுஸுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. நான் பத்தாந்தேதி தரலாம்னா பத்தாந்தேதி பின்னேறம் தான் கட்டாயம் யாருக்கா இருந்தாலும் கொடுப்போம். ஸோ அவங்க வந்து விடிய வரணும்னு சொல்லியிருந்தால் கட்டாயம் நான் விடிய ஏதோ ஒரு வழிபட்டு செய்திருப்பேன். அதே மாதிரி நேற்று நான் காணொலி பார்த்துருப்பீங்களான்னு வேலையாரப்படி நம்ம வந்து காய்ச்சல்னு சொல்லி லீவ் எடுத்து இந்த பாருங்க இப்போ வந்து பத்து மணி ஆகிட்டு இன்னும் ஆள் வரையில. ஆளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை போலாம் கிடக்குது. ஆனால் ஃபோன் பண்ணி கதைக்கிறேன் அப்படி இருந்தும் சமாளித்து வந்து செ வேலையை செய்ய பாடுறா தம்பி என்று சொன்னால் பொங்கல் வேலை, அதே மாதிரி நிறைய வேலை கிடக்கு தைக்காமல்.
அதெல்லாம் கொடுக்கணும். ரெண்டு பேர் காலையிலேயே வந்துட்டாங்க. ஆனால் உண்மைக்கும் வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு சீரு சினப்பு இல்லாமல் நாளைக்கு ஃபங்க்ஷனாக என்னென்ன என்னென்ன இன்னும் தச்சு தரையிலன்னு சொல்லி மூன்று நாலு சாரி ப்ளவுஸ் தந்தவங்க. அப்போ அது எல்லாத்தையும் இன்றைக்கு கட்டாயம் நான் தைக்கணும். ஸோ அயந்தன் வாராரோ இல்லையோ நான் கட்டாயம் தைக்கணும்ன்ற வகையில் இப்போ வந்து ஜெனியக்காவுடைய சாரி ப்ளவுஸ், அதாவது வந்து கனடாலேருந்து வந்த ஜெனியக்காவுடைய சாரி ப்ளவுஸை வந்து நான் கட் பண்ண போகிறேன். அதே மாதிரிக்கு உங்களுக்கு தெரியும், கடை திறந்த புதுசில் எங்களுடைய லண்டன் அம்மா, அதாவது வந்து உஷா அம்மா வந்து சாரி ப்ளவுஸ் தைக்க தந்தவங்க. அப்போ சாரி ப்ளவுஸோட நிறைய பொருட்களும் அனுப்பியிருந்தவங்க. அப்போ அவங்களுடைய சாரி ப்ளவுஸை வந்து நான் தைச்சு பார்சல் போட்டு போடணும். அதாவது வந்து சாம்பிள் ஒன்றை தைச்சி போட்டு பார்சல் போட்டு சொன்னவங்க. உண்மைக்கும் வந்து வேலை வெசியில் ஒரு நாளும் தைக்கலாம் போட்டுது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாளைக்கு முன்னுக்கு வந்து டவுனுக்கு போயிருந்தேன். அப்போ டவுனுக்கு போய்க்க அவங்க சொன்ன சார் ப்ளவுஸ், அதாவது வந்து இந்த காஞ்சூரி ப்ளவுஸ்ன்னு சொல்லி அந்த ப்ளவுஸ் துணியில் வந்து தைப்போம்னு சொல்லி போட்டு நான் உஷா அம்மாவுக்கும் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ ரெண்டு பேர்ட்டு சார் ப்ளவுஸையும் இன்றைய தினம் வந்து நான் தான் தைக்க போன். ஸோ வேலைக்காரப்படின்னு வந்துடுவான் தானே, வந்தான்னு சொன்னால் மிச்ச சார் ப்ளவுஸ்கெல்லாம் அவன் தைச்சிருவான். இல்லைன்னு சொன்னால் நான் தான் அதுகளையும் தைக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். ஸோ அப்போ இன்றைக்கும் வந்து மதிய நேர சாப்பாடு இல்லை போலாம் கிடக்கு என்று சொன்னால் வீட்டை போயிடாது, சாமான் பண்ணி கொடுக்க இயலாது. அப்போ இன்றைக்கு கடையில் தான் ஃபுல்லாக வேலையை. ஏசப்பா கூடவே இருந்து வழி நடத்துமப்பா. ஜெனி ஸோ ரக்கம் பதினாறரை ஏழரை. ஸோ அவங்களே வந்து இறக்கம் சொன்னவங்க, நான் இறக்கம் எடுக்கையில் அவங்களே சொன்னவங்க இறக்கம் வந்து பதினாறு ரூபா விட சொல்லி. ஏன்னு சொன்னால் தனக்கு வந்து அந்த என்ன சொல்ல உயரம் கூடத்தானே உடம்பும் தானே, அப்போ ஏறுறதுன்னு சொன்னவங்க. அப்போ நான் சொன்னேன் ஏறாத படிக்கு மொத்த பட்டியல் அமைச்சு தானே அடிப்பேன், ஒன்றும் யோசிக்காதீங்க. பாருங்கள், மேலுடம்பு நாற்பத்தி ரெண்டு, இடுப்பு முப்பத்தாறு, அப்படி இருக்க நார்மலாக தைக்கலாம். ஸோ இப்போ வந்து மேலுடம்பு நல்லா கூடியும் இடுப்பு குறைய இருக்குதுன்னு சொன்னால் கூட விவழுத்தி அடிக்க வேண்டி வரும். இது வந்து ஒரு கொஞ்சம் தான் வித்தியாசமாக இருக்குது. இப்போ நல்ல மாதிரி தைச்சி கொடுக்கலாம். கை காட்டு போனது இரவு வரும். கடவுளே, ஸ்ப்ரே அடிக்க மறந்துட்டு. ஸ்ப்ரே என்ன தண்ணி அடிக்க மறந்துட்டேனா? தண்ணி அடிச்சாச்சு, கத்திரிக்கோள் கருத்து போட்டு கரல் பிடிக்குது.
ஸோ அம்மா அந்த சாரி ப்ளவுஸு அம்மா வந்து என்னென்னு சொல்கிறது, போஸ்ட் ஆஃபீஸ் மூலம் அனுப்புங்க சொல் தான் கேட்டவங்க. அப்போ போஸ்ட் ஆஃபீஸ் மூலம் தான் அனுப்ப போகணும். உண்மைக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் மூலம் அனுப்பினா ரேட்டுகள் வந்து சரியான ஒரு குறைவாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அம்மா சொன்னவங்க போஸ்ட் ஆஃபீஸ் மூலம் அனுப்பலாம், ஒருக்கா கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி. கட்டாயம் இன்றைக்கு வந்து சாரி ப்ளவுஸ் தைச்சிருவேன். நாளைய தினம் வந்து அம்மாவுடைய சாரி ப்ளவுஸை வந்து அனுப்பணும். அம்மாவோட கதைச்சும் கேனால் ஆகிட்டு என்ன செய்கிறது, வேலை பிஸியில். உண்மைக்கே வந்து உடுப்பு தைக்க தாரவங்க இந்த தூரத்துக்கு பொறுமையாக இருக்க மாட்டாங்க யாரும். அம்மா எங்களுடைய அம்மாண்டபடியாக அவ்வளோ தூரத்துக்கு பொறுமையாக இருந்தவங்க. முன்னோக்கம் தான் ப்ளவுஸ். அப்போ முன் கழுத்து டீப் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு, பத்து இன்ச்சு கழுத்து டீப். ஒரு வித்தியாசமான வீநெக். ஆனால் அவங்க ஒரு ஃபோட்டோ ஒன்று காட்டியிருந்தாங்க, ஒரு சாரி ப்ளவுஸ் போட்டிருக்காங்க போலே கனடாவில். இப்போ நல்லா இருந்துச்சு அவங்களுக்கு அந்த சாரி ப்ளவுஸ். இந்த ஒரு அமைப்பில் எடுத்தால் ஓகே. இதான் வந்து அவங்களுடைய கழுத்து டிசைன். ஸோ கட்டாயம் வந்து உண்மைக்குமே வந்து என்ன சொல்கிறது, அந்த போட்டு பார்க்குறதுக்கான ஒரு வசதி இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்கள வந்து நாங்கள் போட்டு பார்க்க விட்டு எல்லாத்தையும் ஓகே பண்ணி வெளியில் விடலாம். ஆனால் அவங்கள்ட்ட என்ன சொல்ற, போட்டு பார்க்குற வசதி இல்லாதபடியாக இப்போ முன்னோக்கியுமே வந்து அது கொஞ்சம் ஊரேந்து வாரவங்களெல்லாம் கொஞ்சம் யோசிப்பாங்க தானே. அதில் கட்டாயம் வந்து ஒரு கேர்டின் ஒன்று உள்ளுக்கு அடிக்க போகணும். வித்தியாசம், சரியான வித்தியாசம் இந்த சாரி ப்ளவுஸ். என்ன சொன்னால் அந்த பிரா கட்டிங் துண்டு வந்து சரியான ஒரு டாட் மார்க் சின்ன வரும் இந்த சாரி ப்ளவுஸுக்கு. இந்த வேறு கொஞ்சம் டாட் மார்க்கு இவ்வளோ தான் வந்திருக்கு. அதுக்கு என்ன அது பிரச்சனை இல்லை. இரண்டும் கை கோர்த்து போனதில்லை. இன்னும் காணையில் வேலை ஆறப்படின்னா அவன் வராமல் இருக்க இருக்க எனக்கு ஒரு நெஞ்சிரியா கிடக்கு. நான் தானே பேச்சு கொண்டு ஆக்கள்கிட்ட.
ரைட், பின்கழுத்து பின்கழுத்து வாட்ஸ்அப்பில் போட்டு அனுப்பியிருக்கா பார்ப்போம். கை வந்து நல்ல நல்லா இருபத்தொன்று ஃபுல் இது சாம்பிள் பார்க்குறதுக்காக தான் ஒரு நார்மல் சாரி ப்ளவுஸ் விட்டு கொண்டு வந்தவங்க. இந்த பாருங்க, இதுதான் வந்து ப்ளவுஸ் பீஸு. கொண்டு வந்த விதத்துல எனக்கு தெரிஞ்சுட்டு சாம்பிள் பார்க்குறதுக்கு தான் கொண்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி இதோட கொண்டு வருவா இந்த நம்பிக்கை இருக்குது. இருபத்தொன்று பத்தரை. ஆனால் உடம்புக்கும் கைரியாளுக்கும் சம்பந்தம் இல்லை போலாம் கிடக்குது. ஓகே, லைனிங் துணியெல்லாம் எல்லாத்தையும் வெட்டி எடுத்தாச்சு. எனக்கு ரூபா கோல் அடித்தா தான் சரி, இன்னும் காணையில் ஆள். அவள் அங்கட சார் ப்ளவுஸை வந்து முதல்ல தைக்கத்தாராக்கு முதலே வந்து தைக்க கொண்டு வந்த மாதிரி காட்டிக்கொள்ளாமல் சார் ப்ளவுஸ் ஒரு எடுத்து பார்த்தவங்க. எடுத்து பார்த்துட்டு நாங்கள் அந்த பட்டி கீழே ஒட்டி இருக்கிறது, மற்ற கீழடியெல்லாம் போட்டிருக்கிறது, அதெல்லாம் வந்து அவாக்கு பிடிச்சி கொண்டது. சில இடங்களில் அகலம் மடிப்பு போடுறதாம். இது ஓகே, நீங்கள் தைச்சிருக்கிறது ஓகே, இப்படியா எல்லாம் தைக்கிற நீங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னோம் அப்படி தான் தைக்கிறாங்கன்னு சொல்ல, இப்போ தனக்கு ஒரு சார் ப்ளவுஸ் தைச்சி தருவீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. என்ன கேள்வி அது? என்ன அதே மாதிரி உஷாமாக்கும் வந்து எல்லா இடமும் தைக்கிற சார் ப்ளவுஸ் வந்து செட் ஆகுற இல்லையா? நல்லந்தான். அது கடை திறந்த புதுசுன்னு சொன்னால் கொஞ்சம் அனுபவமாக இருக்கும். இப்போ கடை திறந்த கனநாள் ஆகிட்டு தானே. இப்போ இப்போ கொஞ்சம் பழைய ஞாபகங்கள் எல்லாம் வந்துட்டு வேலைன்ற கொஞ்சம் தாமதமாயினது நல்லந்தான். வாங்க வார பைய பைய நடந்து ஆகாம இல்லை நடம் இல்லை நட இந்த பாட்டோட வார. என்னப்பா வர்ற வேலைக்கு வர்ற நேரம் இதே ஒரு கொஞ்சமும் சென்ஸ் இல்லையா உங்களுக்கு? கொஞ்சம் யோசிக்கல.
எப்படி
விடிய எத்தனை வேட்டை நானும் பேச்சு பண்ணுறது உண்மையா பேச்சு பண்ணுறாங்க எல்லாம் அடுத்து வச்சிருக்கேன்.
வச்சு
டேய் உண்டு. இனி வந்து நான் சார் ப்ளவுஸும் தைக்கணும், குக்ஸோலும் எல்லாம் கட்டணும்னு சொன்னால் இன்றைக்கு கையெல்லாம் ஒரே ரத்த காயமாக தான் இருக்க போகுது.
கடு கடு
கட்டுறதோ தைச்சு தைச்சு கட்டு வார இந்த நேரம் கடைக்கு. இங்கே என்ன ஃபேஷன் ஷோ நடக்குது?
சரி ப்ளீஸ்.
ஃப்ரீ ஷோ தங்க சேட்டையில் கொஞ்சம் கூடித்தான் போச்சு. தைங்க தைங்க அந்த சார் ப்ளவுஸ் தைங்க. ஓகே, அக்காவுடைய சார் ப்ளவுஸ் வந்து வட்டியாச்சு. ஸோ முப்பத்தி ஆறு இருபத்தி ஒன்று ஓகே, யாச்சு. இனி வந்து உஷா அம்மாண்டே கட் பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து ஸோ லண்டன் அம்மாவுடைய ப்ளவுஸ், கனடா அக்காவுடைய ப்ளவுஸ் வந்து தைக்க ஆரம்பிச்சு நாங்கள். ஸோ ரெண்டையுமே வந்து காட்டவும் தான் இருந்தது. ஆனால் உண்மைக்குமே வந்து லண்டன் அம்மாவுடைய ப்ளவுஸ் வந்து இன்னமும் வெட்டையில். ஏஞ்சுமா வாங்க, எனக்கு வந்து உதவிக்கு வந்து இன்றைக்கு ஒரு ஆள் வந்து கடைக்கு வந்திருக்கா. ஸோ எங்கள் ஏஞ்சி குட்டி வந்து இன்றைக்கு அப்பாவோட நிற்க போகிறோன்னு சொல்லி போட்டு ஆள்படியாகவே இங்கே வந்துட்டா. ஒரு பேனி எடுத்தாம்மா, பேனி எடுத்தா நீங்களா பாக்கு. அப்போ அந்த கனடா அக்கா அந்த சாரி ப்ளவுஸ் தச்சு உண்மைக்கு வந்து காட்டுவோம்னா இருந்தேன். ஆனால் அதுக்கிடையில் அவங்க வந்துட்டாங்க. ஸோ நம்ம தச்சு கொண்டு இருக்கும்போதே அவங்க வந்துட்டாங்க. அப்போ புக்ஸமெல்லாம் வந்து கட்டி போட்டு அப்போ அவங்க வந்து நார்மலாக போட்டு பார்த்தவங்க. ஸோ எல்லாமே வந்து சட்டப்படியாக இருந்துச்சு. மற்றது வந்து இதுக்குள்ள சுருக்கு சூப்பராக வரையில சுருக்கு. அப்போ அவங்க வந்து ஒரு பஞ்சாபி செட் ஒன்று தைக்க தந்து போட்டு மறுபடியும் போகிறாங்க. ஸோ எல்லா கடையிலையும் வந்து கொடுத்து தனக்கு செட் ஆகலையா. ஆனால் இப்போ வந்து சரியான ஒரு ச திருப்தியோடு நான் போகிறேன் மாதிரி சொல்லியிருந்தா உண்மைக்கு வந்து அதை பெரிய சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஆனால் அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, அந்த கஷ்டமான கஷ்டமாக தைக்கிற உடம்பும் இல்லை. என்ன சொன்னால் எல்லாமே வந்து பெட்டி அளவு. ஸோ மேல் உடம்பும் நாற்பத்தி ரெண்டு சச்சம், இடுப்பு முப்பத்தாறு அப்படின்ற ஒரு பெட்டி ஆக வளைவுன்னு சொல்லி இல்லை. அதெல்லாம் வந்து ஈஸியாக தைக்கக்கூடிய அளவு தான். அதுக்கே ஏன் கஷ்டம்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு என்ன தெரியல. ஏஞ்சம்மா இங்கே வாங்க இருக்கா.
ம். ம்.
ஆளுக்கு வந்து இன்றைக்கு சனிக்கிழமை தானே, அப்போ லீவு. அப்போ கடைக்கு வந்து கேனால் ஆயிட்டு பொக்குண்டப்பாவும் வந்தவர், தம்பிக்குட்டியும் வந்தது. அப்போ ஆள் வந்து மழை தானே, அப்போ கார்லாம் வந்தது சார் உட்காந்து காரில். அப்போ ஆள் போயிட்டார். வா நான் படியே கூட்டிக் கொண்டு வந்தது இன்றைக்கு ஒரு ப்ரோக்ராமுக்காக போய் வந்து போட்டு ஸோ கடையை விட்டு நான் போயிடலாம் கிடக்கு இப்போ ஒரு இடம். ஏஞ்சம்மா ஏன் நீங்கள் இன்றைக்கு வந்தீங்க கடைக்கு?
ம். ம்.
ஆ ஏன் வந்த நீங்கள்? தெரியாத
ம்.
அப்படி இருந்தும் யாரும் விடிய வந்ததானே. அப்போ இப்போ வந்து நீங்கள் கூட்டிக் கொண்டு போனவே கூட்டிக் கொண்டு போயும் இடையில அழுதுருக்கா எஞ்சம்மா இங்கே கடைக்கு வர போறேன்னு. இப்படியே வந்ததுலேருந்து ஆளுக்கு ஒரே போர், கடையில் போர் அடித்து கொண்டு இருந்துச்சு. அப்போ இப்போ அம்மா வெறும் அம்மாட்ட போக போகிறோன்னு இருந்தவா. இப்போ பின்னேற டைம் ஆகிட்டு தானே. அப்போ இப்போ ஆள் போகிறா இல்லை. ஏஞ்சம்மா கொண்டு விட்டு விட்ட பிள்ளையே?
வேணாம்.
ஆ அப்போ எப்போ போக போறீர்கள்?
வேணாம்.
இங்கே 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 வாங்க, உங்களுக்கு இங்கே வாங்க. ஐந்தன் என்ன என்ன இந்த டீக்கு போகுது இல்லைன்னு பார்க்குறேன் அவளை. அதுக்கோ என்ன என்ன செய்யற? இது வந்து நாளைக்கு ஒரு இசு நிகழ்வு. அப்போ நேற்றும் வந்துட்டு போனவையல், காலையிலையும் வந்துட்டு போனவையல். இனி வந்த அவையில திருப்பி அனுப்புகிற சரி இல்லை. எல்லாத்தையும் கட்டி வச்சு விட்டுருந்தா அவங்க வரையக்க கொடுத்துடலாம். இதுவும் அவங்களுக்கு தானே நீங்கள் தைக்கிற பிளாசா மாடல். இது ஏன் மஞ்சள்? இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே கடைக்குள்ள படுப்போம். ஆ வீட்டை போவோம், கடைக்கு படுப்போம். ஆ வீட்டையா? ஏன் படுக்கலாதோ? ஏன் படுக்கலாது? நல்ல ஏசி, நல்ல குளிர், நல்ல இடமில்லை. ஏன் இடமில்லை? இவ்வளோ இடம் கிடக்கு. இது வாங்க. ஆ கடைக்கு படுப்போம். வேண்டாமோ? ஏன் தலை சொறி இல்லை, களிமண் எல்லாம் பேர் தள்ளுக்கு வந்து ஏஞ்சம்மா வந்திருக்கா. அப்போ இன்றைக்கு ஏஞ்சம்மாக்கு என்ன பண்ணி தரது? ஆ டீ ஒன்று பண்ணி தர பிள்ளைக்கு. ஆனால் உண்மைக்குமே வந்து இந்த மழை புல் வெளியில் வந்து பார்த்துட்டா விடிஞ்சலேருந்து மழை பெஞ்சு கொண்டே இருக்குது. இப்போ உண்மைக்குமே வந்து நாங்களும் கடைக்கு வர வராட்டி உண்மைக்குமே வந்து வீட்டை தான் எல்லோரும் நிற்போம் கொண்டு பார்த்ததா. நான் அவசர வேலை இருந்தபடியாக தான் வந்தேன். நான் என்ன விடியவே சரியான காற்றும் மழையும். இப்போ எனக்கு கடைக்கு வரவே இதாக இருந்துச்சு. ஸோ இங்கே ரெண்டு பேரும் ஆக்கள் ஆள் தனியாக தான் அங்கே என்று சொல்லி போட்டு வீட்டை நிற்பமோ நிற்பமோன்னு இருந்த பிறகு வேலையில் ஜோதிச்சேன். கிட்ட வருஷ கடை கிளம்பி வந்தாச்சு. விடிஞ்சலேருந்து மழை அடித்து ஊற்றி கொண்டே இருக்கு. மழையோட சேர்ந்து காற்றும். ஏம்மா கேட்க மாட்டேங்குது. ஆ அப்போ நீங்கள் சொல்லுங்க, எல்லா பொம்பளை பிள்ளைகளும் அப்பா மேலே அப்பாக்களுக்கு வேலை செய்து விடுங்க. இங்கே இதில் வந்து சொல்லுவோம், அங்கே பார்த்து சொல்லுங்க, எல்லா பிள்ளைகளும் அப்பாக்களுக்கு வேலை செய்து விடுங்க சொல்லுங்க. நீங்கள் பார்க்கக்கூடாது, அவா நீங்கள் பார்க்காததான் சொல்லுவா. நீங்கள் சொல்லுங்க, சொல்லுங்க. அங்கே என்ன பார்த்து சொல்லணும், என்ன வெக்கப்படுறீங்க? எல்லா பொம்பளை பிள்ளைகளும் அக்கா அப்பாக்களும் வேலை செய்து விடுங்க. சரிம்மா? இன்னும் ரெண்டு சார் ப்ளவுஸுக்கு அந்த புக்ஸ் பண்ணால் சரிங்க.
நல்ல ஊசி இந்த வேறுங்கோ, நல்ல ஊசிவே அந்த மணிட்டு வந்தவன் ஊசி கட்டுறதுக்கு தரமாக கிடக்கு. ஆனால் இது மட்டும் கைக்கு ஏறுனா ரெண்டு நாளாக கை தூக்கலாது, அப்படி ஒரு கொதி வேதனையாக தான் இருக்கும். சரியான அவதானத்தோட கட்டுறேன். எவ்வளோ அவதானத்தோட கட்டினாலும் அவசரத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல குத்து போடுறது தான். ஸோ அப்படியே தொடர்ச்சியாக குச்சை கட்டி கொண்டு வரலாம், நூல் அணியாமல் போயிடும். அதால் அடுத்தடுத்து கட்டி கொண்டு வரோம். நீ அடுத்த ப்ளவுஸும் அப்படியே தான் கட்ட போகிறோம். அடுத்தடுத்து கட்டுறது எனக்கு தான். ரைட், ஓகே. இனி வந்து நாங்கள் ஏஞ்சம்மா நிறைய நாள் அப்புறம் கடைக்கு வந்திருக்கா, ரோட்டு சக்கடி போய் வேணின்னு வருவோம். ஏஞ்சம்மா நீங்கள் நில்லுங்க, அப்போ வேணிட்டு வரலாம். மழை.